ஹலோ காய்ஸ், நான் உங்களே இன்னைக்கு வாங்க விடுவதை பார்க்கலாம்.
வாங்க விடுகதை பார்க்கலாம். இந்த வலையில் மீன் பிடிக்க இயலாது, ஆனால் உலகமே இதன் வலையில். அது என்னது?
கடல்.
வலையில தானே மீன் பிடிப்போம்.
ஆமா.
ம் இந்த வலையில மீன் பிடிக்க மாட்டோம். ஆனால் நம்ம எல்லாம் அதுக்குள்ளே தான் இருக்கோம். இப்போ இந்த ஃபோனும் அதுக்குள்ளே தான் இருக்குது, நம்ம எல்லாரும் அதுக்குள்ளே தான் இருக்கோம்.
தண்ணி,
மாதம் மாதம் ரீசார்ஜ் பண்ணுறோம். எது வேணுன்றதுக்காக ரீசார்ஜ் பண்ணுறோம்.
நெட்டு.
ம் என்ன நெட்? இன்டர்நெட்டு.
ஐயோ,
ம் இன்டர்நெட் வேணுன்றதுக்காக நம்ம போய் ரீசார்ஜ் பண்ணுறோமா? இதோட வலையில் இப்போ இந்த உலகமே இருக்குது. இணைய வலை தான் அது. உலகத்தில் ஒரு, அதாவது எல்லாரும்னு சொல்லிட முடியாது, நிறைய பேர் இல்லாமலும் இருக்காங்க.
வளையம்.
மரத்திற்கு அவசியமானவன் மற்றவருக்கு அனாவசியமானவன் அவன் யார்?
ஆ
மரத்திற்கு அவசியமானவன், மற்றவங்களுக்கு அது வேண்டியதில்லை, அது யார்?
ம் இது கொட்டை.
ம் கொட்டை. கொட்டை இல்லை.
ஆ இது இது மண்ணு, தண்ணி, இலை,
ம் மண்ணு கிடையாது. மண்ணு தான் எல்லாரும் யூஸ் பண்ணுறோமே. ம் அது இலெல்லாம் கிடையாது. என்னது? எல்லாரும்லாம் யூஸ் பண்ண மாட்டாங்கம்மா. இப்போ மரத்திற்கு மரத்துக்கு அது ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் மரம் வளராது. நமக்கு அது வேணும்னு அவசியம் இல்லையா? மரத்தில் வர பழம் காய் எல்லாம் சூரியன்லாம் நமக்கு நமக்கும் தான் எல்லாம் கிடைக்கிறது.
சூரியன். சூரியன். அம்மா நீ சொல்லு.
மரம் வளர்கிறதுக்கு என்ன வேணும்? அதுக்கு அடியில் எது இருக்கணும்? அது நல்லா இருந்தால் தான் மரம் நல்லா வளரும். விதை போடுறோம்.
ஃப்ரூட்டா?
ஆ ரூட்டு தான் அது. ரூட்டு வேர், மரத்தோட வேர் தான் அது.
ம்
ஒற்றைக்கால் சுப்பனுக்கு தலைகனம் அதிகம், அவன் யார்? ஒற்றைக்கால், ஒரு கால் இருக்கும், அவனுக்கு தலை கனம் அதிகம். நமக்கு தலை வலிக்கிறதுனா தலை கனமாக இருக்குன்னு சொல்லுவோம்ல.
ஆமா.
ஒற்றை கால் இருக்கும், ஆனால் அது மேல் பகுதி வந்து கனமாக இருக்கும். கால் வந்து மெலிசாக இருக்கும், தலைப்பகுதி மே வெயிட்டாக இருக்கும். யார் அது?
என்னது?
அவன் யார்? சொல்லியிருக்க. குட்டி பசங்கள்லாம் விளையாடுவாங்களே, என்ன விளையாடுவாங்க? ஒரு நூலை சுற்றி கீழே தரையில் போட்டு ம் பம்பரம் தான் அது.
பம்பரம்.
சின்ன கவுண்டர் படத்தில் வருமே. சிவந்த மேனிக்காரன் குளித்தால் கருப்பாகி விடுவான், அவன் யார்?
என்னது?
சிவந்த மேனிக்காரன் ஜக ஜக ஜகன்னு இருப்பாங்க.
ம்
ஆ செவந்து இருப்பான், குளிச்சான்னா கருப்பாகிடுவான்.
ம் ஆ
இப்போ லாவா தீவு வந்ததே.
கண்டுபிடிச்சிட்டேன்.
ஆ என்ன?
வெத்தலை பாக்கு தானே? வெத்தலை பாக்கு.
வெத்தலை பாக்கெல்லாம் கிடையாது. என்னது? செவ செவ செவன்னு இருக்கும்.
ம் சரி.
நம்ம கோபம் வந்தால் கண்ணெல்லாம் செவ செவன்னு ஆகிடும். அது மாதிரி என்ன இருக்கும்? லாவா தீவு பாத்தியா? தீவுல என்ன வந்தது?
லாவா.
ஆ தீவுலேருந்து என்ன பழம்பு வந்தது?
நெருப்பு பழம்.
ம் நெருப்பு பழம்பு வந்துதா?
ஒன்று பழமுன்ட்டேன்.
ஆ நெருப்பு என்ன ஆகும்?
என்ன?
நெருப்பு நெருப்பாக இருக்கும். செவன் எரியும் போது திகு திகுன்னு எரியும் போது செவந்து இருக்கும்.
ஆமா ஆமா.
அப்புறம் என்ன ஆகும்? அதை அணைக்கும் போது அது என்னவா மாறும்? அதை அணைக்கும் போது அது என்னவா மாறும்?
கருப்பா மரம்.
ம், கருப்பாக மாறும். அதுதான் அது நெருப்பு தான் அது.
ம்
சிவந்த மேனிக்காரன் குளுத்தால் கருப்பாகி விடுவான் நெருப்பு. ஆறு மைல் தூரம் அசையாமல் வானத்தில் பறப்பேன். நான் யார்?
ம் அவரு
ஆறு மைல் தூரம் அசையாம வானத்துல பறப்பேன். யார் நான்?
இது
நான் ஒரு பறவை. யார் நான்?
சரி, விமானம் சொல்லுவாங்க.
சீக்கிரம் சொல்லு. ஆ, என்னன்னு சொல்லு, யோசி.
இது தெரியல தெரியல.
இப்போ நான் என்ன கேள்வி கேட்டேன்? என்ன கேள்வி கேட்டேன்? கேள்வியே தெரியல. நீ எதுவும் எதுவும் பண்ணக்கூடாது.
தெரியும் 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 தெரியும், கவனிச்சு.
நான் என்ன கேட்குறேன்னு நீ கவனித்து பதில் சொல்லணும். ஆ, ஆறு மைல் தூரம் வானத்தில் பறக்கும். என்னது அது?
இது
அசையாமல் பறந்து போகும். என்னது அது? அவ்வளோ பெரிய உட்கார வச்சு கூட்டின்னு போவார். சீரியல் கூட பார்த்துருக்க நீ. நான் டெய்லி பார்ப்பேன், நீயும் பார்த்துருக்க. என்னது அது? தந்தி ஒன்றில் போடுவாளே, எல்லாரையும் கூட்டின்னு எல்லா உலகத்துக்கும் போயிட்டு வந்துடுவார் அவர். யார் அது?
எல்லா உலகத்துக்கும்.
பறவைகளுக்கே அரசன். அவர் பெரிய பறவை தான். இருக்கிற பறவையிலேயே பெரிய பறவை. மேலேருந்து ஷார்ப்பாக கவனிச்சு டக்குன்னு தூக்கும்.
ஈகிள்.
ஆ, ஈகிள், கழுகு தான் அது. கருடா பார்ப்போம்ல, ஆறு மைல் தூரம் அசையாம வானத்துல போ கருட க கழுகு தான் அது. நான் தவழ்ந்து வருவேன், குழந்தை அல்ல. நான் தவழ்ந்து வருவேம்மா, குழந்தை கிடையாது நானா.
ம்
ம், பூமியில இருந்தா தவழ்ந்து வருவேன்.
ம்
நான் வானத்துல இருக்கேன். நான் யாரு? நான் தவழ்ந்து வருவேன். யாரு?
கண்டுபிடிச்சிட்டேன்,
என்னது சொல்லு?
மேகம்.
ஆ, மேகம்தான் அது.
புடிச்ச பாத்தியா பாயிண்ட்?
<laughs> வெரி குட், மேகம்தான் அது. குழந்தைன்னா பூமியில தவழ்ந்து வரும். வானத்துல தவழ்ந்துட்டே இருப்பார் எப்பயுமே.
மேகம்னா தான் குழந்தைன்னா அது மேகத்துல தவழ்ந்து வருது.
ம்,
மேகம்ன்ற வானம்ன்றது ஐயோ.
மேகம்தான்.
ஆ மேகம் மே மேகம் அதுல தவழுது அப்படின்ற மேகத்துல தவழுது.
வானத்துல மேகம், வானத்துல மேகம் தான். அதான் மாத்தி கவனமா சொல்லணும். வானத்துல மேகத்துல வானம் தவழுதுதா? வானத்துல மேகம் தவழறது. நம்ம நினைச்சிட்டு இருக்கிறது ஒன்று, சொல்றது ஒன்றா சொல்லக்கூடாது. நம்ம செய்யறதும் சொல்றதும் சரியா இருக்கணும். தப்பா சொல்லிடக்கூடாதுல்ல.
ம்
நல்லது சொல்வான் நாக்கு இல்லாதவன். அவன் யார்? நல்லது சொல்வான், ஆனா அவனுக்கு நாக்குலாம் கிடையாது.
ம்
யார் அவன்? யார் சொல்லு?
ம்
நல்லதெல்லாம் நமக்கு சொல்வான். யார் அவன்?
ம்
நீங்க ஸ்கூலுக்கு போறீங்க, எதை பார்த்து எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறீங்க?
ஃபோட்டோ பார்த்தா? ஸ்கூலுக்கு போய் ஃபோட்டோ பார்த்து எல்லாமே தெரிஞ்சுன்றீங்களா? மிஸ்ஸு எதை பார்த்து நடத்துகிறாங்க? உங்களுக்கு என்னென்னலாம் சொல்லி கொடுக்குறாங்க? நீங்கள் எதை பார்த்து எழுதுறீங்க, படிக்கிறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க?
போர்டு,
போர்டை பார்த்து எழுதுறீங்க, படிக்கிறீங்களா? நீங்கள் எதுவும் எடுத்துகிட்டே போகிறது இல்லையா?
புக்ஸு.
ஆ, புத்தகம்தான் அது. புத்தகம் நமக்கு எல்லாம் சொல்லி தருதா?
ஆமா.
மிஸ்ஸுக்கு நாக்கு இருக்குல்ல, நமக்கெல்லாம் நாக்கு இருக்குல்ல, இருக்கா?
ம்.
நாக்கால் நம்ம பேசுகிறோம், சொல்கிறோம், எல்லாம் பண்ணுறோம். ஆனால் புக்கு கிடச்சிதுன்னா என்ன பண்ணுவோம்? நாக்குக்கு எதுக்கும் வேலை இல்லை.
ம்.
கண்ணு பார்க்கும், புக்கில் இருக்கிறது எல்லாத்தையும் மைண்டில் அப்படியே ஏற்றிக்கும். உண்டா?
ம்.
என்ன கேள்வி கேட்டாலும் ஆன்சர் பண்ண முடியும். சரியா? நமக்கு என்ன சொல்லித்தரோம்?
ம்.
நல்லதெல்லாம் சொல்லித்தர்றது இது புத்தகம். பூ கொட்ட கொட்ட பொறுக்க முடியல, அது என்னது?
பூ கொட்ட கொட்ட.
பூ இப்போ மரத்துலேருந்து பூ உதிர்ந்து கீழே கொட்டும், நம்ம பொறுக்கி எடுத்துக்கலாம்ல, எடுத்து மாலை கட்டுறதுக்கு உபயோகப்படுறது.
ம். ம்.
ஆனால் இந்த பூ பூ மாதிரி கொட்டும், ஆனால் அது பொறுக்கிறதுக்குள்ளே அந்த பூ இருக்காது. என்னது அது?
பனி.
ம், மழைத்துளி. மழைத்துளி தான் அது. இப்போ பனி எக்கச்சக்கமாக பொழியறது தெரியுமா? அப்படியே பயங்கர எல்லா இடமும் அப்படியே பனி போ போர்வை போத்தாம போர்வை மாதிரி இருக்கு.
ஒமேகல்ல ஒமேகல் எல்லாம் ஒமேகல் ஒமேகல்னா என்னன்னு சொல்லு.
ம் ம் சொல்லு.
அது ஒரு ஆப்பு.
ம்
அது வேர்ல்டுல இருக்கிற என்ன கண்ட்ரி வேணா எங்க இருந்து வேணா கால் பண்ணும்.
ம் ம்
நம்ம கால் போட்டோம்னா அது எங்க இருக்கு வேணா கனெக்ட் பண்ணி நம்ம பேசலாம்.
ம் ம் அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுருக்கியா?
அதான் ஒமேகல்.
சின்ன வீடு நிறைய சீத்தாப்பழம், அது என்னது? சின்ன வீடு நிறைய சீத்தாப்பழம், வீடு மாதிரி இருக்கும், வீடு மாதிரி இருக்கும். சீத்தாப்பழம் எப்படி இருக்கு? ஒரு அழகாக குட்டி சீத்தாப்பழம் இருக்குல்ல, அதுக்குள்ளே நிறைய இருக்கா சீட்ஸு? அந்த மாதிரி சின்ன வீடு, அது நிறைய சீத்தாப்பழம் இருக்கும். அப்படின்னா என்னது? அதை நம்ம காதால் கேட்போம். என்னது அது? காதால் கேட்கறதுக்கு என்ன என்ன பேர் அது? ஒலி. ஒலி மூலியமாக காதில் விழறது.
ஒலியா?
ஆ, எதுலேருந்து ஒலி கேட்போம்?
ஒலியா?
சினிமான்னு பார்க்குறோம், கேட்குறோம், ரெண்டும் இல்லை.
அது ஓலி.
அது என்னது? ஆ சரி சொல்லு, டக்குன்னு சொல்லு.
என்னது?
எதில் கேட்போம்? இப்போ டிவி வந்தது, டிவிக்கு முன்னாடி நம்ம இப்போ ஃபோனில் கேட்குறோம்.
டிவி. ரெக்கார்டு. இது tape record, tape record.
Phone ஆ tape record. Tape record கூட இல்லை. டேப் ரெக்கார்ட்னா நம்ம ரெக்கார்ட் பண்ணி அதை கேட்குறது டேப் ரெக்கார்டு.
அந்த இது அதுல ஒரு கேசட் போடுவோமே.
அதுக்கு இன்னொன்று என்ன? அதாம்மா கேசட் போடுறது டேப் ரெக்கார்டு. டேப் ரெக்கார்டு கிடையாது. இதில் அவங்களே சொல்லுவாங்க சேனல்ஸ். இதுலேயே திருப்பினா நிறைய வரும். நீ கூட அப்பப்போ பண்ணுவியே, பாட்டியாத்துக்கு போனாக்கா ஃபோனில், சாரி பாட்டியத்துக்கு போனாக்கா அதில் பண்ணுவியே, சேனல் மாற்றிகிட்டே இருப்பியே. காத்தாலாச்சுன்னா ஸ்லோகம் வைப்பா, நியூஸ் வரும்.
இன்றைய செய்திகள்னு போடுவாள்ல, ம் செய்தியெல்லாம் சொல்லுவா.
ஆமா.
என்னதில் எதில் டியூன் பண்ணுவோமே?
யூடியூபே.
ஏ யூடியூப்லாம் பாட்டிலாம் பார்க்க மாட்டேன்.
ம்
யூடியூப் எங்கே பாட்டி பார்க்குறான், அவளுக்கு அவ்வளோ தூரம் தெரியாது. சரி சொல்லு.
ம் சரி.
இப்படி சேனல் மாற்றுவோமே. டேப் ரெக்கார்டு சொன்னேன். டேப் ரெக்கார்டுக்கு இன்னொன்றும் இருக்கும். டேப் ரெக்கார்டில் இன்னொன்றும் இருக்கும். அது என்னது? இப்படி அசைச்சு மாற்றினா ஒன்று டேப் ரெக்கார்டு, இன்னொன்று எஃப்எம். எதில் வரும்?
அந்த இது அது வச்சா கேக்குமே, அந்த ரவுண்டா இருக்குமே வானொலி.
ஆ ஆ அது பேர் என்ன? வானொலி, ரேடியோ. ரேடியோ தான் அப்போல்லாம் அதிகமாக இருந்தது. ரேடியோ தான் ஃபஸ்ட்லலாம் ரேடியோ தான் இருக்கும்.
ம்
பார்க்லலாம் ரேடியோ போட்டுருவாங்க. அதில் எல்லாம் சொல்லுவாங்க. எல்லாத்தையும் அங்கே உக்காண்ட்ருக்கிறவங்க மொத்த பேரும் கேட்போம். நியூஸ்லாம் அங்கே போய் உக்காந்து எல்லாத்தையும் கேட்டுப்போம் இல்லை?
ம்
வானொலி தான் அது. எதிரொலிச்சு நமக்கும் அந்த ஒலி மூலியமாக நமக்கு எல்லா செய்தியும் சொல்கிறது வானொலி. மூக்கை தட்டி வாயில் போட்டேன், அது என்னது? டக்குன்னு சொல்லு.
மூக்கு.
மூக்கை தட்டிட்டு வாயில் போட்டுக்கிறோம். ஹெல்த்தியான ஃபுட், ஹெல்த்தியான ஸ்நாக்ஸு. என்னது அது? நிலத்துல வளரும்,
க- இது ஐயோ, கடலை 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 வேர்க்கடலை.
பூமியில் வளரும். ம் என்ன கடலை? ஆ வேர்க்கடலை.